رب العالمين والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. قل يا أيها الكافرون, நபியே நீர் கூறுவீராக, யா ஐயுஹல் காஃபிரூன், நிராகரிப்பாளர்களே, ஏ நிராகரிப்பாளர்களே, லா அஅபுது மா தஅபுதூன், நீங்கள் வணங்குகின்ற அந்த சிலைகளை அந்த கடவுள்களை நான் வணங்க மாட்டேன். வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுது, நான் வணங்கக்கூடிய அந்த இறைவனை நீங்கள் வணங்கப் போவதும் இல்லை, வணங்குபவர்களாகவும் இல்லை. வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுது வலா அன ஆபிதும் மா அபத்தும், நீங்கள் வணங்குகின்றதை நான் வணங்குபவனாகவும் இல்லை. லக்கும் தீனுக்கும் வலிய தீன், எனக்கு உங்களுக்கு உங்களுடைய மார்க்கம், எனக்கு என்னுடைய மார்க்கம் என்ற இந்த இறைவசனத்தை அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி வைக்கின்ற அந்த சூழ்நிலையை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே ஒரு சிறு கூட்டத்தோடு பலம் இல்லாதவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய தஅவா பணியை அவர்கள் மேற்கொண்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்த மக்கா காபிர்கள் பார்க்கின்றார்கள், இவருடைய இந்த பிரச்சாரம் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டு செல்கின்றது, மக்கள் இவரை பின்தொடர ஆரம்பிக்கின்றார்கள், இவரை இவ்வாறு விட்டு வைத்தால் இவர் இவர் கொஞ்சம் காலத்திலே இவர் எங்களை மிகைத்தீருவார் அந்த அந்த பயத்திலே அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்துகின்றார்கள். என்ன சொல்கின்றார்கள்? நீங்கள் எங்களுடைய நாங்கள் உங்களுடைய இறைவனை ஒரு ஒரு வருடத்துக்கு நாங்கள் வணங்குவோம், நீங்கள் எங்களுடைய இறைவனை ஒரு வருடத்துக்கு வணங்குங்கள். நீங்கள் சொல்வதிலே நன்மை இருந்தால் அந்த நன்மை எங்களுக்கு கிடைக்கும், நாங்கள் சொல்வதிலே நன்மை இருந்தால் அந்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும் என்று இப்படியான ஒரு பேரம் பேசுகின்றார்கள் அந்த மக்கா காவிர்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், நான் ஒருபோதும் அல்லாஹுக்கு இணை வைக்க மாட்டேன். அந்த நேரத்திலே அல்லாஹு தாலா இந்த இறை இந்த சூறாவை அல்லாஹு தாலா இறக்கி வைக்கின்றான். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபாவுக்கு சென்று அந்த காபிர்களுடைய அந்த முன்னிலையிலே உரத்த குரலை இந்த சூறாவை ஓதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய இந்த பிரச்சாரத்தை அல்லாஹுடைய வஹியை அவர்கள் எத்தி வைக்கின்றார்கள். அப்போது அந்த மக்கா காபிர்கள் பார்க்கின்றார்கள், இந்த முஹம்மத் ஒருபோதும் தன்னுடைய கொள்கையை விட்டுவிடப் போவதில்லை என்று அவர்களை துன்புறுக்க மறுபடியும் துன்புறுத்த ஆரம்பிக்கின்றார்கள். ஹிஜ்ரத் செய்யும் வரையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துன்பங்களை பொறுத்து கொண்டு அல்லாஹுடைய அந்த பணியை மேற்கொண்டதாக நாங்கள் வரலாறிலே பார்க்கின்றோம். எனவே நாங்கள் இங்கு பார்க்கின்ற ஒரு முக்கியமான விடயம்தான், காபிர்கள் ஒருபோதும் எங்களுடைய மார்க்கத்தை நாங்கள் இந்த மார்க்கத்தை பின்பற்றுவதை அவர்கள் விரும்புவதில்லை. ஒன்றோ நாங்கள் அவர்களோடு சேர வேண்டும், அல்லது அவர் இதை நாங்கள் விட்டு விலக வேண்டும். அவர்கள் எங்களுடைய மார்க்கத்தை அவர்கள் ஏற்பதற்கு தயாராக இருப்பார்கள். என்ன நோக்கத்தில்? அவருடைய மார்க்கத்தை அவர் விட்டுவிட மாட்டார்கள். நாங்கள் இன்று அனை அதிகமானவர்களை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சின்ன ஒரு சிறிய ஒரு கூட்டமாக இருந்த நேரத்திலே, பலவீனப்படுத்தப்பட்டவர்களாக இருந்த நேரத்திலும் கூட தன்னுடைய கொள்கையை அவர்கள் விட்டு கொடுக்கவில்லை. இன்று நாங்கள் முஸ்லிம்களை பார்க்கின்றோம், பலம் இல்லாதவர்களாக இருந்தாலும் அவர்களுடைய கொள்கையை, அவர்களுடைய அந்த கோட்பாடை அவர்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நாங்கள் விட்டு கொடுக்க கூடாது. நாங்கள் எங்கள் இறைவனைத்தான் வணங்குவோம், நாங்கள் அல்லாஹ்வை தான் வணங்குவோம், நாங்கள் இணை வைக்க மாட்டோம் என்ற அந்த கொள்கையிலே முஸ்லிம்கள் எப்போதும் உறுதியாக இருக்க வேண்டும் என்றதை இந்த சூரா எங்களுக்கு கூறிக்கொண்டிருக்கின்றது. அடுத்ததாக இந்த சூறாவை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சூறாவுக்கு மிகவும் ஒரு முக்கியத்துவத்தை இஸ்லாம் வழங்கி இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்களை கூறுகின்ற நேரத்திலே இந்த சூரா குர்ஆனிலே நான்கின் ஒரு பகுதிக்கு சமனானது. சூரா சூரத்துல் இஹ்லாஸ் குல் ஹுவல்லாஹு அஹத் குர்ஆனின் மூன்றின் ஒரு பகுதிக்கு சமன் என்பதை போன்று இந்த சூரா குர்ஆனின் நான்கின் ஒரு பகுதிக்கு சமன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமான நஃபிலான தொழுகைகளிலே ஃபஜ்ருடைய முன் இரண்டு ரக்காத்துகள், அதே போன்று மக்ரிபுடைய பின் இரண்டு ரக்காத்துகள், அதே போன்று தவாஃபுடைய தொழுகை தவாஃபுடைய இரண்டு ரக்காத்துகள், இவைகளிலெல்லாம் சூரத்துல் இஹ்லாஸ், குல் ஹுவல்லாஹு அஹத், குல் யா அய்யுஹல் காஃபிரூன் இந்த இரண்டு சூறாக்களையும் ஓதுகின்ற வளமையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டிருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அதிகம் அவரை பின்பற்றுவதற்கு ஆர்வம் கொண்ட சஹாபியாகிய இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர் கூறுகின்றார்கள், நான் இருபத்தி ஐந்து அல்லது அதற்கு மேற்பட்ட தடவைகள் நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவதானித்திருக்கின்றேன். அவர்கள் ஃபஜ்ருடைய முன் இரண்டு ரக்காத்துகளிலும் அதே போன்று மகரிபுடைய பின் இரண்டு ரக்காத்துகளிலும் இந்த இரண்டு சூறாக்களையும் நபி அவர்கள் ஓதுகின்ற வளமையை கொண்டிருந்தார்கள் என்பதாக அந்த இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே இந்த இரண்டு சூறாக்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சூறாவை அல்லது ஒரு துஆவை எங்களுக்கு கற்றுத் தருவாராக இருந்தால், இந்த சந்தர்ப்பத்திலே ஓதுங்கள் என்று சொல்வாராக இருந்தால் அதற்கு பல முக்கியத்துவங்கள் இருக்கின்றது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இரண்டு சூறாக்களும் மிகவும் நெருக்கமான கருத்தையுடைய சூறாக்களாக இருக்கின்றன. அல்லாஹுவை பற்றி, அல்லாஹுடைய வர்ணனையை பற்றி கூறக்கூடிய சூறாவாக சூரத்துல் இஹ்லாஸ், குல் ஹுவல்லாஹு அஹதுடைய சூரா இருக்கின்றது. அல்லாஹ் எப்படிப்பட்டவன், அவனுடைய பண்புகள் என்ன என்பதை சுருக்கமாக கூறுகின்ற சூரா சூரத்துல் இஹ்லாஸ். அந்த சூறாவிலே கூறுகின்ற அந்த பண்புகளை அதன் அதை விளங்கி ஒரு மனிதன் அதை அமுல்படுத்துவதாக, அமுல்படுத்த கூறுவதாக இந்த சூரா இருக்கிறதை பார்க்கின்றோம். நீங்கள் வணங்குவதை நான் ஒருபோதும் வணங்க மாட்டேன், நீங்கள் வணங்குவதை நீங்கள் கூறுகின்ற நீங்கள் வணங்க மாட்டீர்கள், நான் ஒருபோதும் உங்களுடைய கொள்கைக்கு நான் சிரம் சாய்க்க மாட்டேன் என்று உறுதியாக கூறுகின்ற ஒரு செயல் ரீதியான சூறாவாக இந்த சூரத்துல் காஃபிரூன் இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போன்று சூரத்துல் காஃபிரூனுடைய சிறப்புகளை நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருமுறை தொழுது கொண்டிருக்கின்றார்கள். அப்போது அவர்களை ஒரு தேள் வந்து தீண்டுகிறது. அவர்கள் தொழுகையை முடித்து விட்டு கூறுகின்றார்கள், லான் அல்லாஹுல் அக்ரப லா ததஉ முஸல்லியன் வலா கைரஹு. அல்லாஹு தாலா இந்த தேளை சபிப்பானாக, தொழுகு தொழுபவர் அல்லது தொழாதவர் இவரையும் விட்டு வைப்பதில்லை என்று கூறிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்ணீரையும் உப்பையும் கொண்டு வந்து அந்த இடத்திலே தேய்த்து விட்டு இந்த சூரத்துல் காஃபிரூன், அதே போன்று குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது ரப்பில் ஃபலக், குல் அஊது ரப்பின் நாஸ், இந்த சூறாக்களை ஓதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேய்த்தார்கள் என்பதாக வருகின்றது. எனவே குர்ஆன் ஒரு நோய் நிவாரணியாக இருப்பது என்பதை நாங்கள் பல ஹதீஸ்களை அறிந்திருக்கின்றோம். எனவே இந்த சூறாவையும் இந்த குல் சூரா என்று சொல்லக்கூடிய இந்த நான்கு சூறாவையும் எங்களுக்கு நோர் நோய் நிவாரணியாக அதே போன்று ஒரு பாதுகாப்பாக எடுத்துக்கொள்ளலாம் என்பதை நாங்கள் ஹதீஸ்கள் மூலமாக நாங்கள் அறிகின்றோம். அதே போன்று ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், நான் தூங்க செல்கின்ற நேரத்திலே நான் ஓதுவதற்கு ஒரு துஆவை கற்றுத்தாருங்கள் என்று கூறுகின்றார்கள். அப்போது கூறுகின்றார்கள், இந்த குல் யா அய்யுஹல் காஃபிரூன் என்ற இந்த சூறாவை நீங்கள் ஓதுங்கள், அது பராஅத்தும் மினஷ் ஷிர்க், ஷிர்க்கிலிருந்து ஒரு மனிதன் முழுமையாக நீங்குவதற்கு உரிய ஒரு சூறாவாக, அதை தெளிவாக கூறுகின்ற ஒரு சூறாவாக இருக்கின்றது என்பதாக நபி அவர்கள் கூறுகிறார்கள். என்ன, தூங்க செல்கின்ற நேரத்திலே இந்த துஆவை ஓதுவது ஒரு சுன்னாவாக இருக்கின்றது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே இந்த சூரா மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சூறாவாக இருக்கின்றது. நாங்கள் தொழுகைகளிலே எங்களுடைய வணக்கங்களிலே நாங்கள் அடிக்கடி ஓதுகின்ற ஒரு சூரா என்பதை நாங்கள் விளங்குவதோடு இந்த சூறாவுடைய கருத்தை, இந்த சூரா கூறுகின்ற அந்த கொள்கையிலே நாங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். எங்களுடைய மார்க்கத்தை நாங்கள் ஒருபோதும் யாருக்கும் நாங்கள் விட்டு கொடுக்க கூடாது. எங்களுடைய மார்க்கத்தில் எந்த ஒரு அம்சத்தையும் நாங்கள் யாருக்காக வேண்டியும் நாங்கள் விட்டு கொடுக்க கூடாது. நாங்கள் எங்களுடைய கொள்கையை நாங்கள் அமுல்படுத்துவதிலே செயல்படுத்துவதிலே நாங்கள் ஒடுக்கப்பட்டவர்களாக அல்லது பலவீனப்படுத்தப்பட்டவர்களாக இருந்தாலும் நாங்கள் எங்களுடைய கொள்கையை நாங்கள் விட்டு கொடுப்பா கொடுக்காமல் எங்களுடைய வணக்க வழிபாடுகளை நாங்கள் தைரியமாக செய்கின்ற ஒரு சமூகமாக நாங்கள் முஸ்லீம்கள் இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த சூரா இறங்குகின்ற நேரத்திலே அவர்களுக்கு ஜிஹாத் அனுமதிக்கப்பட்டிருக்கவில்லை. நீங்கள் உங்களுடைய கொள்கையை நீங்கள் அமுல்படுத்தி கொண்டு செல்லுங்கள், நீங்கள் பிரச்சனைக்கு செல்லாதீர்கள் என்ற அமைப்பில் தான் இந்த சூரா இறக்கப்பட்டது. அதன் பின்னால் ஜிஹாதுடைய வசனங்கள் இறங்கியதன் பின்னால் முஸ்லிம்கள் அவர்கள் ஒடுக்கப்பட்டு பயந்திருக்க தேவையில்லை, அவர்கள் எதிரிகளை எதிரிகள் தங்களை தாக்க வந்தால் எதிர்த்து போரிடலாம் என்ற குர்ஆன் வசனங்கள் மதீனாவில் இறங்குகின்றன. முஸ்லிம்கள் ஜிஹாத் செய்தார்கள். ஆனாலும் இன்றும் முஸ்லிம்கள் ஒரு சமூகத்திலே ஒரு பிரதேசங்களிலே சிறுபான்மையாக ஒடுக்கப்படுபவர்களாக இருந்தால் அவர்கள் இந்த சூறாவின் அடிப்படையிலே அவர்கள் வாழ வேண்டும். இந்த சூறா என்ன கூறுகின்றது? நீங்கள் உங்களுடைய இஸ்லாத்தை நீங்கள் விட்டுக் கொடுக்க தேவையில்லை, விட்டுக் கொடுக்க வேண்டாம், நீங்கள் செயல்படுத்துங்கள், அமுல்படுத்துங்கள், அதில் நீங்கள் உறுதியாக இருங்கள் என்பதை இந்த சூரா கூறிக்கொண்டிருக்கின்றது. எங்களுக்கு இந்த குர்ஆ சூரா காஃபிரூன், குல் யா அய்யுஹல் காஃபிரூன், என்று பகிரங்கமாக கூறுகின்றது. காபிரை காபிர் என்றுதான் கூற வேண்டும். அந்நியர் அல்லது அப்படி ஒரு பயந்த ஒரு சொல்லை நாங்கள் பாவிக்க தேவையில்லை. காபிரை, இஸ்லாத்தை மறுக்கக்கூடியவனை, இஸ்லாத்தை ஏற்காதவனை காபிர் என்று நாங்கள் தைரியமாக கூறுகின்ற தைரியம் எங்களிடத்திலே இருக்க வேண்டும் என்பதை இந்த சூரா மூலமாக நாங்கள் விளங்குகின்றோம். எனவே அல்குர்ஆன் சொல்லுகின்ற இந்த சூறாக்களின் பொருள்களை, விளக்கங்களை அறிந்து அதன்படி செயல்படுவதற்கு அல்லாஹு தாலா எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.